என் இனிய தோழர் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. சமையல் அறையில் நம்ம உப்பு எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்துமே நமக்கு ஏற்படக்கூடிய பலன் மாறும். அந்த வகையில் நீங்கள் உங்களோட வீட்டு சமையல் அறையிலையோ எந்த இடத்துல உப்பு வச்சுருக்கீங்க, இந்த உப்பு எங்கே வைக்கிறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத வாங்க நாம் இப்போ பார்க்கலாம். ஒருத்தரோட வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு பார்த்தா அது முதல்ல உப்பு தான். இந்த உப்பை நம்ம சமையலறையில் எப்படி எங்கே வைக்கணும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரமே சொல்லியிருக்கு. அடுப்பு பக்கத்தில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, உப்புக்கு ஆன்மீகத்தில் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது, அந்த முக்கியத்துவம் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களோட வீட்டில் நீங்கள் உப்பு எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த இடத்துல உப்பு வச்சா என்ன மாதிரியான பிரச்சனை, என்ன மாதிரியான விளைவு, என்ன மாதிரியான நன்மைகள் வர எங்கே வைக்கணும், இது பற்றின முழுமையான விவரத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் உப்பு எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். உப்பு சமையல் செய்யக்கூடிய நபரின் வலது கை பக்கத்தில் கையை எட்டக்கூடிய உயரத்தில் வைக்கணும். உப்பு ஜாடியை மூடி போட்டு சுத்தமாக வைக்கணும். கல்லுப்பு அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. உப்பு ஒரு வீட்டில் குறையாமல் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். கல்லுப்பு மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுது. ஏன்னா பாற்கடலை கடையும் போது அவர்தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார், மகாலட்சுமி அவதரித்தது. கல்லுப்பை சரியாக பயன்படுத்துறது வீட்டில் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து தரும்னு நம்பப்படுது. சமையல் செய்கிறவங்களோட அடுப்பை நோக்கி நின்று சமைக்கும் பொழுது அவங்களோட வலது கை அருகில் உப்பு ஜாடியை வைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே போல் உப்பை எந்த இடத்துல வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒருத்தரோட வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது இந்த உப்பு தான். தினந்தோறுமே சமையலுக்கு அத்தியாவசியமாக எல்லோருமே பயன்படுத்துறது இந்த உப்பு தான். லட்சுமி அம்சத்தில் இருந்த இந்த உப்பிற்கு எப்பொழுதுமே முதலிடம்தான். ரெண்டாவதாக வீட்டை சுத்தம் செய்கிறது, துடைப்பம், சேகரிக்கப்பட்ட குப்பையெல்லாம் வெளியில் கொண்டு போய் கொட்டிடணும். இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். உப்பு ஜாடி, துடைப்பம், குப்பை தொட்டி இது எல்லாமே முறையாக நாம் அதை நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்கணும். அதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலரோட வீட்டில் இந்த மூணு பொருள்களையுமே அவங்கள அறியாமலேயே சரியான இடத்துல வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க கட்டாயம் இந்த அவங்கள தெரியாமலேயே சரியான இடத்துல வைக்கிறாங்க இல்லையா, அவங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
சிலரது வீட்டில் இடப்பற்றாக்குறை இருக்கும். இதனால் இந்த பொருள் மாறி மாறி இருக்கும். அப்படி இருந்தால் வீட்டில் அந்த வீட்டில் கஷ்டம்லாம் வராது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல வச்சுருப்பாங்க இல்லையா, அதனால் சாஸ்திரமே சொல்லுது அவங்களுக்கு கஷ்டம்லாம் வராது. ஆனால் அதற்கான இடம் இருக்கும் பொழுது சரியாக அந்த இடத்துல வைக்கலைன்னா கட்டாயம் அவங்களுக்கு கஷ்டம் வரும். அப்படி எந்த இடத்துல இந்த பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் சமையலறை இருக்கும். அடுப்பு பார்த்தபடி நாம் சமைப்போம். அடுப்புக்கு முன்னின்று சமைக்கும் பொழுது நமக்கு கை வலது பக்கத்தில் உப்பு ஜாடி இருக்கணும். இது இப்போ நம்ம பார்த்துட்டோம். அது வந்து உப்பு ஜாடி கூட கைக்கு எட்டுற மாதிரி எடுக்கிற மாதிரி வைக்கணும். உங்கள் கை தொடும் தூரத்தில் தான் அந்த உப்பு ஜாடி இருக்கணும். உயரத்தில் இருக்குமாறு உப்பு ஜாடியை எப்பவுமே வைக்கக்கூடாது. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த உப்பு ஜாடியை முடிஞ்ச வரைக்கும் மாதத்தில் ஒரு முறை கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அடுத்த முறை நீங்கள் அதில் உப்பை நிரப்பணும். முடியல அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் அந்த உப்பு ஜாடியை கழுவணும். நிறைய பேர் வீட்டில் உப்பு ஜாடியெல்லாம் கழுவ மாட்டாங்க. அது அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொன்ன வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த பீங்கான் ஜாடியில் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக உப்பை முழுமையாக நிரப்பி வைக்கணும். மாலை 6 மணிக்கு மேலே உப்பு ஜாடியை எக்காரணம் கொண்டு கழுவவே கூடாது. வெள்ளி செவ்வாய்க்கிழமையில உப்பு ஜாடியை கழுவி சுத்தம் செய்யவே கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செவ்வாய் வெள்ளியில் உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணக்கூடாது, கழுவவும் கூடாது. தினமுமே 6 மணிக்கு மேலே உப்பு ஜாடியை க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக குப்பை தொட்டியும் துடைப்பமும் ஒரு வீட்டில் தலைவாசலுக்கு நேராக வைக்கவே கூடாது. தலைவாசல் கதவுக்கு பின்பக்கமும் குப்பை தொட்டியும் துடைப்பத்தையும் வைக்கவே கூடாது. வெளியில இடம் இருந்துச்சுன்னா அங்கே போட்டு வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த ஒரு அறையிலையுமே வடக்கு திசையில் குப்பை தொட்டியை வைக்காதீங்க. அதே போல் வடக்கும் கிழக்கும் சேர்ந்த பகுதி ஈசானிய மூலை, அந்த வடகிழக்கு மூலையில் கட்டாயம் குப்பையை வைக்கவே கூடாது. குப்பை தொட்டியும் வைக்கக்கூடாது, துடைப்பமும் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. சிலரோட வீட்டில் பாருங்கள், கட்டிலுக்கு அடியில் கதவுக்கு பின்பக்கம் போன்ற இடத்துல துடைப்பத்தை வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலலாம் குப்பை துடைப்பத்தை வைக்கவே கூடாது. இது தவறான இடங்கள்ல இந்த 3 பொருளையும் வச்சுருந்தா இனி மாற்றி வச்சிருங்க. உங்கள் வீட்டில் நிறைய அற்புதமான மாற்றங்கள் உங்களால் கட்டாயம் உணர முடியும். பொதுவாக சில வீடுகளில் உப்புக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுறதில்ல. கல் உப்பை தவிர்த்து விட்டு இப்போ இந்த சால்ட்டெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதாவது தூள் உப்பு தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. வீட்டில் கல்லுப்பு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்மளோட சாஸ்திரமே சொல்லியிருக்கு.
அந்த வகையில் சமையல் அடுப்பில் இருக்கக்கூடிய உப்பு எப்பொழுதுமே நிரம்பி இருக்கணும், குறைவாக இருக்கவே கூடாது. தீர தீர நம்ம வாங்கி அதில் ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். உப்பு ஜாடி மூடி ரெண்டுமே சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும். அதில் அழுக்கு படிய விடக்கூடாது. அதனால தான் மாதத்தில் ஒரு தடவை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். அது 6 மணிக்கு மேலே பண்ணக்கூடாது, வெள்ளி செவ்வாய்க்கிழமையில பண்ணக்கூடாது. உப்பை எடுக்கும் பொழுது சமையலுக்கு நம்ம பயன்படுத்த எடுக்கிறோம் இல்லையா, அப்போ கூட சுத்தமான கையால் தான் எடுக்கணும். அழுக்கோடையோ அசுத்தமான கையோடையோ உப்பை தொடவே கூடாது. அப்படி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வீட்டில் பண கஷ்டம் வந்துட்டு தான் இருக்கும். பீங்கான் போன்ற ஜாடியில் உப்பு வச்சிருக்கிறவங்க இந்த பீங்கான் பாத்திரம் ஒளியை வாங்காது. அது மட்டும் இல்லாமல் அயோடின் ஒரு வேதிப்பொருள் இல்லையா, அது உலோக பாத்திரங்களுக்கு தாக்கம் புரியும். சூரிய வெப்பம் பட்டுருச்சுன்னா அயோடின் அழிவடைஞ்சு போயிடும். அதனால தான் உப்பை வேற உலோகத்தின் தாக்கம் புரியாத வகையில் பாதுகாப்பாக பயன்படுத்தணும். உப்பு ஜாடியில் போட்டு வச்சா ரொம்பவுமே நல்லது, அது ஆரோக்கிய ரீதியாகவுமே நல்லது. அடுப்புக்கு பக்கத்தில் ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க உப்பு ஜாடி அப்படின்றதுக்கு ரீசன் பார்த்தா, உப்புல அயோடின் சத்து நமக்கு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் நம்ம உப்பு அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதில் வெப்பம் பட்டுருச்சுன்னா அயோடின் அழிஞ்சிரும். உப்பு எப்பொழுதுமே கீழே கொட்டி விடாமல் பார்த்துக்கணும். அப்படி கொட்டினால் அதை துரதிருஷ்டமாக பார்ப்பாங்க. ஒருவேளை தவறி விழுந்தாலும் கல்லுப்பை காலால் தொடவே கூடாது. பழைய உப்பை ஜாடியில் வச்சிருக்காம அதை நீக்கிட்டு புதிய உப்பு சேர்த்துக்கணும். இதனால வீட்டில் நிலவும் எதிர்மறை ஆற்றல் விலகிடும். பழைய உப்பை கரைச்சி வீட்டில் சுற்றிலும் தெளிக்கலாம். எப்பவுமே கல்லுப்பு வீட்டில் குறையாம பார்த்துக்கிறது உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு நிலைமையை கொடுக்கும். செல்வ நிலை செழித்து வளரவும் கல்லுப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதாவது மகாலட்சுமியின் கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் கல்லுப்பு அப்படிங்கிறதுனால இது நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த உப்பை நம்ம பூஜை அறையில் வைக்கலாமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுவுமே உப்பு அப்படிங்கிறது ரொம்ப காலமாக கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் உப்பு பயன்படுத்தி பதப்படுத்தக்கூடிய பொருட்களுமே கெடாமல் இருக்கும். நம்முடைய சாஸ்திரத்தில் இந்த உப்பு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட உப்பை நாம பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். வாஸ்து சாஸ்திரப்படி சமையலறை தென்கிழக்கு திசையில் தான் இருக்கும். நம்ம சமைக்கும் போது கிழக்கு திசை நோக்கி பார்த்தவாறு சமைக்கிறது நல்லது. அப்படி இருக்கும்போது கல்லுப்பை சமையலறையின் கிழக்கு திசை அல்லது தெற்கு திசையில் வச்சா ரொம்பவுமே சிறப்பு. கல்லுப்பை மண் பாத்திரம் அல்லது பீங்கான் பாத்திரத்தில் வைக்கணும். கல்லுப்பை கண்டிப்பாக பிளாஸ்டிக் பாத்திரத்தெல்லாம் போட்டு வைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லுப்பை உயரமான இடத்துல வைக்கக்கூடாது. அடுப்புக்கு கீழே குனிஞ்சி எடுப்பது போல் இருந்துச்சுன்னா அது ரொம்பவுமே நல்லது. சகல சௌபாக்கியமே கிடைக்கும்.
வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயம், நெகட்டிவான வைப்ரேஷன், தீய சக்திகள் விலக நம்ம தரை துடைக்கும் போது அந்த நீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு துடைக்கிறது ரொம்பவுமே நல்லது. நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளும் தீய எண்ணங்களும் விலக குளிக்கும்போது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை நீரில் போட்டு குளிச்சா இது போன்ற பிரச்சனைகள் நம்ம பாதிக்காது அப்படின்னு நம்பப்படுது. வீட்டோட தலைவாசல் படியில் ஒரு சிகப்பு துணியில் கல்லுப்பை வச்சு கட்டி வச்சா பில்லி, சூனியம், கெட்ட சக்தி இது எல்லாமே தடுத்து செல்வத்தை அதிகமாக ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னும் நம்மளால் முன்னோர்கள் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தையுமே நீங்கள் செய்யுங்க, நல்லது கிடைக்கும். நீங்கள் உங்களோட வீடுகளில் உப்பை எந்த இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உப்பு ஜாடியை வருஷத்தில் எத்தனை முறை க்ளீன் பண்ணி வைப்பீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளுமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க அது உதவியாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் உங்களோட நண்பர்களையுமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.